My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது தவறான முதலீடு. இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. என்னங்க தவறான முதலீடு? எல்லோரும் முதலீடுனால அது பயனுடையதாக தானே இருக்கும். அதில் என்ன தவறான முதலீடுன்னு ஒன்று இருக்குதா, சரியான முதலீடுன்னு ஒன்று இருக்குதா? இது ரெண்டுலேயும் என்ன வித்தியாசம் இருக்குது? இதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். நிறைய பேருக்கு இது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. எப்படி முதலீடு பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு நிலை. அந்த குழப்பமான நிலைக்கு ஒரு தீர்வு தான் இந்த வீடியோ உங்களுக்கு. நிறைய பேருக்கு சொல்லுவாங்க பழைய காலத்தில், இன்றைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்று மண்ணில் போடு, இல்லைன்னா பொண்ணில் போடு அப்படிம்பாங்க. அதாவது நிலத்தா வாங்கு, இல்லைன்னா நகையாக வாங்கி வச்சுக்கோ, அதாவது கோல்டாக வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது இது தானேங்க அந்த காலத்துலேயும் இந்த காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னங்க இன்வெஸ்ட் பண்ணால் என்னங்க தப்பு அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி என்னிடம் கேட்கலாம். இந்த கேள்விக்கு டைரெக்டாக என்னால் பதில் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு வீடு வாங்கி வச்சுருந்தீங்கனால் எனக்கு எந்த விதமான ஆட்சேபமும் இல்லை, 10 வீடு கூட நீங்கள் வாங்கி வைங்க. ஏன்னா அந்த 10 வீட்லேயும் ஒரு வருமானம் என்பது ஒன்று வரும், வாடகை அப்படின்ற ஒரு பேரில். ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் இந்த புரோக்கர்ஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட்காரன் அவன் மாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கான், இந்த இடத்துல ஃப்ளாட் போட்டிருக்கான், அந்த இடத்துல ஃப்ளாட் போட்டிருக்கான்னு. சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பார், மதுரையில் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பார், சேலத்தில் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பார், கோயம்புத்தூர் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பார். இது மாதிரி ஒரு 10 இடத்துல ஃப்ளாட் வாங்கி வச்சுருக்காரு. ஆனாலும் அவர் இருக்கிறது ஒரு வாடகை வீடு தான். இது என்ன விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல. இத்தனை இடத்துல நீங்கள் ஃப்ளாட் வாங்கியிருந்தீங்க, எதுக்கு வாங்கினீங்க சார்? அது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இல்லைங்க, அது இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நீங்கள் வாழறத விட நீங்கள் ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கி அதில் நீங்கள் குடிமரம் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் 3 பெட்ரூம் தேவையில்லை, சிங்கிள் பெட்ரூம் கூட இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு வீடு உங்களுக்குன்னு சொந்தமாக நீங்கள் வாழக்கூடிய இடத்துக்கு இருக்கணும். புரியுதுங்களா? அதை விட்டு எங்கேயோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிவிட்டு அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரலாம் விறுவிறுவிறுன்னு ஏறும். அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்டபனாக நின்றுடும். ஏன்னா ஒரு பொருள் வாங்கி வைக்கும்போது தான் அந்த இடத்துக்கு மதிப்பு உயரும். ஆனால் எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு வாங்கிட்டு விற்காமல் விட்டால் அது ஸ்டெபனாக அதே இடத்துல நின்றுடும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு வளராது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். மண்ணில் போடுறத விட ஒரு ட்ராபேக் ஒன்று இருக்குது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ட்ராபேக்கில் என்ன பிரச்சனை அப்படின்னும்போது, வளராமல் அப்படியே நின்றுடுச்சுன்னா அதை நீங்கள் போய் பார்க்காம விட்டிங்கன்னா அது வேறு ஒருத்தவன் அந்த இடத்த ஆக்குப்பை பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி ஆக்குப்பை பண்ணிட்டான்னா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் சென்னையிலேருந்து மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் ராமநாதபுரத்துக்கும் நீங்கள் போயிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய வேலை இங்கே இருக்குங்க, அங்கே ஒரு வீடு வாங்கி அங்கே இருந்தீங்கன்னா நல்லது. புரியுதுங்களா? அதனால் தயவு செய்து உங்களுடைய வீடை சொந்த வீடாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 2-3 வீடு வாடகைக்கு வேணாலும் வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பேரில் இந்த மாதிரி பிளாட் வாங்கி உங்களுடைய பணத்தை விரயம் பண்ணாதீங்க. அடுத்தது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா, கோல்டு ஒரு குறிப்பிட்ட நாள் வரலாம் ஹையாக விறுவிறுன்னு ஏறும். பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ ஸ்பீடாக ஏறுதே அப்படின்னு நினைப்போம். அதுக்கப்புறம் டமான்னு கீழே விழும். விழுந்ததுன்னா அதுக்கப்புறம் திரும்பி ஏறுறதுக்கு பல வருடங்கள் கூட ஆகும். இப்போ திடீர்னு 15% 6% ஆக்கினோடனே 2000 ரூபா இறங்கி போச்சு. இப்போ நகை அடமானம் வச்சவன் கடைக்காரன்னா, ஐயோ இவ்வளோ ரூபாய் இறங்கி போச்சு, இனிமேல் அதை எப்படி நான் திரும்பி வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இந்த இப்போ இந்த கோல்டெல்லாம் திருப்பி பப்ளிக் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் மனதுக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. புரியுதுங்களா? அதனால் இந்த கோல்டை கூட நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் உங்களோட சரியான தீர்வு என்னன்னாக்கா, ஷேர்லேயோ அல்லது பேங்க்கில் டெபாசிட்டோ இது மாதிரி ஏதாவது ஒன்றை முதலீடு பண்ணிவிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான வருமானம் நிச்சயம் ஒரு பக்கம் வந்துகிட்ருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் உயர ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் 10 இடத்துல வாங்கி அதுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான காசை விட இது உங்களுக்கு சீப் தான். புரியுதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.